Hi hello வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான மீன் குழம்பு தாங்க நம்ம இப்போ செய்ய போகிறோம். மீன் குழம்பு சுவையாக, டேஸ்டியாக, அருமையாக, ஈஸியாக, சிம்பிளாக, பாரம்பரிய முறையில் நான் இன்றைக்கி மீன் குழம்பு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வவ்வா மீன் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், வவ்வா மீன் சண்டே வாங்கிட்டு வந்தது. அதில் இருக்க பாடி பீஸ்லாம் வந்து அன்றைக்கி நான் ஃப்ரை பண்ணிட்டேன். அதோட தலை வா வாலெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வவ்வா மீனில் தான் மீன் குழம்பு வச்சு காட்ட போகிறேன். உங்ககிட்ட எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, இதே ஸ்டைலில் நீங்கள் செய்யுங்க. அதுக்கு முதல்ல நம்ம மீடியம் சைஸில் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி வந்து தாராளமே இருக்கட்டும். இப்போ வந்து இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கடை கரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். புளி பாருங்கள், புளி வந்து நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து மிளகா தனியா ரெண்டுமே சேர்ந்துருக்கு. குழம்பு ம மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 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 ஸ்பூன் வந்து ஜீரக பொடி, ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சோம்பு பொடி, சீரகத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், சோம்பு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும், அரைச்சி வைக்க தேவையில்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வந்து கையிலே கலரி விடுங்க. குழம்பு திக்னஸ் வந்து உங்களுக்கு போதுமான்னு பாருங்கள். இந்த திக்னஸ் வந்து உங்களுக்கு போதுமா? இப்போ வந்து உப்பு காரம்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்களா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். நான் இன்னைக்கு சட்டியில தான் வைக்க போகிறேன். சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில தான் நம்ம இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தவொடனே இதில் நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுத்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. இதுல இப்போ ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கேன், பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாய் உடைச்சி சேர்த்துக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா வதங்கி இருக்கு. இப்போ வந்து இது கூட நான் வெங்காயமும் பூண்டும் வந்து முழு பூண்டு ஒரு நாலு ஒரு வெங்காயம் வச்சுருக்கேன். இதையே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து கலர் மாறணும். அந்த பூண்டும் வெங்காயமும் வந்து நல்லா கலர் மாறட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கு பாருங்க, நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள வந்து தக்காளி எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. இந்த தக்காளி வந்து நம்ம கையிலேயே வந்து கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. அப்பதான் வந்து குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, கையிலேயே வந்து தக்காளி கரைச்சி வச்சிருந்தோம். அந்த தக்காளியும் உள்ள சேர்த்துக்கலாம். உள்ள சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லாவே வதங்கி சுருண்டு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சல் வச்சோம் இல்லையா, புளி கரைச்சலை உள்ள சேர்த்துக்கலாம். புளி கரைச்சலை உள்ள சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு காரம்லாம் இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். இப்போ அது வரைக்கும் கொஞ்சம் கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா சுண்டி இருக்கு பாருங்க, நல்லாவே சுண்டி இருக்கு. இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் எல்லாம் நல்லா உள்ள சேர்த்துட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கலரி விடுங்க. ரொம்ப கலர்னா வந்து மீன் உடஞ்சிரும். சும்மா சும்மா லைட்டாக இப்படி கலரி விட்டீங்க, பெரட்டி விட்டீங்கன்னா போதும். இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதியில் மீன்லாம் வந்து வெந்துடும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதியில் வெந்துடும். தீ வந்து திட்டமாக வைங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். கொதி வர ஆரம்பிச்சிருக்க பாருங்க. ஒரு ரெண்டு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
பாருங்க, மீனெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கு. மீன் குழம்பும் வந்து நல்லா சுண்டி வந்திருக்கு. செமையான பிரமாதமான சூப்பராக சுவையான மீன் குழம்பு வந்து தயாராகிடுச்சு. எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, இதே வல் இதே டேஸ்ட்டில் நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோட உங்களை வந்து பார்க்குறேன். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.